5ஆம் அத்தியாயத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகத்தை சொல்றாரு, ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? யார் ஒருவன் இந்த ஆத்மாவை உணர்ந்துட்டானோ அவனுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வித்யா வினய சம்பன்னே பிராஹ்மணே கவிஹஸ்தினி சுனீச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டித சமதர்ஷினஹ அப்படின்னு சொல்றார். பண்டிதாக அப்படின்னு சொல்லி சொல்றார். பண்டிதா அப்படின்னா பண்டிதர்கள், பாண்டா அப்படின்னு சொல்லி சொல்றது, ஞானம் உடையவர்களை பண்டிதர்கள் சொல்லி சொல்றோம். யார் ஒருவனுக்கு ஆத்ம ஞானம் இருக்கோ அவனை பண்டிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த பண்டிதர்கள் என்ன தெரியுமா பண்றாங்க? எல்லா உயிரினங்களுக்குள்ளாரையும் ஆத்மா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. வித்யா, வித்யை அப்படின்னா புத்தி, நல்ல ஞானம். எப்படிப்பட்ட ஞானம்? ஆத்ம ஞானம் உடையவர்கள். வித்யா வினயாக அப்படின்னு சொல்லி சொல்றோம். வித்யா வினய அப்படின்னா யார் ஒருவனுக்கு உண்மையில வித்தியை புத்தி இருக்கோ அவனுக்கு வினயம் இருக்குமா? வினயம்னா என்னது? பணிவு அப்படிங்கிறது இருக்கும். வித்யா ததாதி வினயம் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. உண்மையில ஒருவனுக்கு ஞானம் இருந்துச்சுன்னா அவனுக்கு முதல்ல பணிவு தான் அப்படின்றது முதல் குணம். இன்னைக்கு நம்ம பாக்குறோம் பசங்க கிட்ட நல்லா படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு பணிவே இருக்கிறது கிடையாது, ரொம்ப அகங்காரத்தோட இருக்காங்க. அது வித்தியே கிடையாது. சோ அவங்க சொல்றாரு வித்யா வினய சம்பன்னே, இப்படி நல்ல குணங்களை கொண்ட ஒரு நபர் வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி. அந்த நபர் என்ன பண்றார்? அந்த ஆத்மாவை உணர்ந்த நபர், ரொம்ப ஞானத்தோடு இருக்கக்கூடிய நபர், எல்லாரையும் சமமா பாக்குறாரு. யாரை சமமா பாக்குறாரு? ஒரு பிராமணன், கவி ஹஸ்தினி அப்படின்னா ஒரு நாய், ஒரு நாயை தின்னக்கூடிய சண்டாளன், சுனி சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாக, ஒரு யானை, ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பேதமும் இல்லாம எல்லாரையும் சமமா பார்க்க ஆரம்பிக்கிறாராம். ஏன் சமமா பார்க்க ஆரம்பிக்கிறார்? ஏன்னா அவர் ஆத்மாவை உணர்ந்துட்டார். இப்ப அவர் மத்தவங்களை பார்க்கிறார், எல்லாருக்குள்ளாருக்கூடிய ஆத்மாவே அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. எப்ப தான் ஆத்மா அப்படிங்கிறத உணர்ந்துட்டோமோ அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிறத ஆத்மான்றதை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? என்ன சொல்றது, இதுக்கு எப்படி உதாரணம் சொல்றது? ஒரு பிசினஸ் மேன் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, மத்தவங்க யாரெல்லாம் பிசினஸ் மேன் அப்படிங்கிற உதாரணம் தெரியும். ஒரு பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அது போல ஒரு ஆத்மாவை உணர்ந்த நபருக்கு தான் என்ன பண்ண முடியும்? எல்லாருடைய ஆத்மாவையும் அவங்களால பார்க்க முடியும். அவர் தான் சொல்றாரு, எல்லாருக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு அதுக்கப்புறம் இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் அந்த ஆத்மாக்களை தான் தெரிய தவிர உடம்பு தெரியறதே கிடையாது. துக்காராம் அப்படின்னு ஒரு பெரிய பக்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தினசரி அபங்கம் எழுதுவார். விட்டல மேல அபங்கம் எழுதுவார். தினசரி என்ன பண்ணுவார், ஒரு 10 அபங்கம் எழுதினாதான் அவர் சாப்பிடவே போவார். அப்படி என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் உட்கார்ந்து அபங்கம் எழுத ஆரம்பிக்கிறார். தியானத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கார். இன்னும் அபங்கம் முடிஞ்ச பாடு இல்லை. அவருடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, தலையில அவருக்காக பிரசாதம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து வராங்க. நடந்து வந்து பார்த்தா துக்காராம் இங்க உட்கார்ந்து தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். கீழே உட்கார்ந்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்றாங்க, சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப துக்காராம் பாக்குறாரு, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ற. இல்ல நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் நீ சாப்பிடு, முதல்ல சாப்பிடு, என்ன இருக்கு, யார் சாப்பிட்டா என்ன, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு துக்காராம் சொல்ற. அதற்கு மனைவி சொல்றாங்க, எப்படி நீங்க ஒரு விரதம் வச்சிருக்கீங்களோ, என்ன விரதம் வச்சிருக்கீங்க, பகவானை பாடாம நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு விரதம் வச்சிருக்கீங்கல்ல, அது உங்களுடைய விரதம். ஏன்னா அது உங்களுடைய சுவாமி. அதே போல நீங்க தான் என்னுடைய சுவாமி, நீங்க சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதெல்லாம் கேட்கறது நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம இன்னைக்கு உலகத்தெல்லாம் பார்க்க முடியாது, கற்பனை பண்ணிக்க வேண்டாம். அப்படி அவங்க சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, துக்காராம் வந்து நான் முடிச்சிட்டு சாப்பிட்றேன், நீ வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. மனைவி சொல்றாங்க, இல்ல நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டா நல்லா எழுத முடியும், பாட்டு நல்லா எழுதலாம். நம்ம அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, படிச்சு சாப்பிட்டு படுறா நல்லா படிப்பேன், சாப்பிட்டா நல்லா படிப்போம்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல அம்மாவுக்கு இல்லையா. அம்மாவுக்கு எது செஞ்சாலும் சாப்பிட்டாதான் எல்லாமே நல்லா இருக்கும். சாப்பிட்டா நல்லா பேச முடியும், நல்லா பாட முடியும், நல்லா நல்லா ஓட முடியும் இல்லையா. அது போல அவங்க சொல்றாங்க, நீ சாப்பிட்டுட்டு எழுதுங்க, நல்லா எழுத முடியும். எனக்கு தெரியாது, இந்த வழிமுறை தெரியாது, சாப்பிட்டா நல்லா கவிதை வரும்னு யாரும் சொல்லிக் கொடுக்கலையே. சரி பரவாயில்ல, வச்சுட்டு போனா சாப்பிட்றேன், கண்டிப்பா சாப்பிடுவீங்களா, சாப்பிடல, வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன பண்றாங்க மறுபடியும் துக்காராம் கண்ணை மூடிட்டு அவர் பாட்டு மறுபடியும் தியானத்துல எடுத்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாய் வருது. ஒரு நாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அவர் வச்சிருந்த அந்த சப்பாத்தி வச்சிருக்காங்களே அதை தூக்கிட்டு கவிட்டு ஓடுது. ஸோ ஓடும் பொழுது துக்காராம் கண்ணை திறந்து பாக்குறாரு. அவருக்கு வச்சிருந்த சாப்பாடு தான். ஆனா என்ன பண்ணுது, நாய் தூக்கிட்டு ஓடுது இல்லையா, இவர் பின்னாடியே ஓடுறாரு. பின்னாடியே ஓடி ஓடி என்ன பண்றாரு, நாயை பிடிச்சிட்டாரு. பிடிச்ச உடனே அந்த நாய் கிட்ட சொல்றாரு, ஹே நீ என்ன பண்ற அப்படின்னா, வெறும் சப்பாத்தியை மட்டும் தூக்கிட்டு போற, அதற்கு இந்த கறி இருக்கு இல்லையா, சப்ஜி இருக்கு, காய்கறிகள் இருக்கு, வெல்லம் இருக்கு, இதோட சேர்த்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், நீ வெறும் சப்பாத்தி சாப்பிட்டா அப்படியே நல்லா இருக்கும்னு என்ன பண்றாரு, அந்த நாய்க்கு இதை சேர்த்து கொடுக்குறாரு. அந்த நாயினுடைய வாயில பட்டதோ இல்லையோ, அந்த நாய் பார்த்தோம் அப்படின்னா நீலமேக சாமலனாக, பீதாம்பரதாரியாக, சுருண்ட கேசங்களோட, தலையில மையரகோட, கழுத்துல கௌஸ்துபத்தோட, கையில வந்து புல்லாங்குழலோட, இடுப்புல அங்கியோட, கால்ல சலங்கையோட என்ன பண்றாரு, கிருஷ்ணரா வந்து காட்சி கொடுக்குறாராம்.
பார்த்த உடனே துக்காராம் கீழே விழுந்துட்டார். சுவாமி என்ன லீலை இதெல்லாம், எனக்காக ஒரு நாயுடைய ரூபத்துல வரணுமா நீங்க, ஏன் இப்படி வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது கிருஷ்ணன் சொல்றாரு, துக்காராம் நான் எந்த ரூபத்துல வேணா வரலாம், நான் பகவான் இல்லையா, நான் நாய் ரூபத்திலையும் வரலாம், நான் சிங்க ரூபத்திலையும் வரலாம், அது பெரிய விஷயம், பெரிய ஆச்சரியம் இல்லப்பா. இருக்கிறதுலே பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா, நான் எந்த ரூபத்துல வந்தாலும் நீ என்னை கண்டுபிடிச்சிடுறியே, அதான் பெரிய ஆச்சரியம், உன்னுடைய பக்தியை நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி அவங்க என்ன பண்றாங்க, அதை போன்ற பக்தர்கள் எல்லார் இதயத்துக்குள்ளார என்ன பண்றாங்க, அவங்க பரமாத்மாவையும் பகவான் ஆத்மாவையும் தான் பாக்குறாங்க தவிர அவங்க வேற எதையும் பாக்குறது கிடையாது. சமபுத்தியோட பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சமதரிசனம் இருக்கு இல்லையா, இந்த சமதரிசனம் வந்துருச்சு அப்படின்னா நாம் இங்கேயே மோட்சம் அடைஞ்சவங்களாயிரும். சோ இந்த சமதரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சமதரிசனம்னா என்னது, எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மாவை பார்க்க ஆரம்பிக்கணும். சம புத்தினா என்னது, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சம புத்தி அப்படிங்கிறது சமத்துவம் யோகம் உச்சத்தைன்னு கிருஷ்ணன் சொல்வார். சமத்துவம் அப்படின்னா சம புத்தி. சமபுத்தினா என்னது, இந்த உலகத்துல எப்படிப்பட்ட இரட்டிப்பு தன்மை வந்தாலும் இந்த உலகத்தினுடைய இயற்கை அப்படிதான் இருக்கும், இதை நம்ம மாற்ற முடியாது, இதை நம்ம மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்முடைய உயர்ந்த இலக்கை நோக்கி நாம் போக ஆரம்பிக்கணும். நம்ம முதலே பேசியிருப்போம், இது. நமக்கு உயர்ந்த இலக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், சின்ன சின்ன அசௌகரியங்களை கண்டுக்க மாட்டோம். நம்ம பாட்டு என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்முடைய உயர்ந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம். நேற்று உதாரணம் கொடுத்தோம், ஒருவனுக்கு தலைவலி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றான் அவன், ஆபீஸ்க்கு போறதா இருந்தா லீவ் போட்டுருவான். நீ தலைவலியா இருக்கு, I am suffering from headache, I want leave அப்படின்னு சொல்லி லீவ் போட்டுருவான். இதே அவனுக்கு கல்யாணமா இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு கல்யாண நாள் தலைவலியா இருக்கு, நான் நீ கல்யாணம் பண்ணி மாட்டேன்னா சொல்லுவானா, ஐயோ அதெல்லாம் கிடையாது சார், தலைவலியா தலையே இல்லைன்னா வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் வந்துருவான். காரணம் என்ன, பொறுத்துப்பான். என்ன காரணம், அவனுக்கு உயர்ந்த ஒரு பலன் கிடைக்க போகுது இல்லையா. அந்த உயர்ந்த பலனை ஞாபகம் வச்சு என்ன பண்றான், தாழ்ந்த விஷயத்தை, தாழ்ந்த சௌகரியத்தை அவன் என்ன பண்றான், தாழ்ந்த அசௌகரியத்தை அவன் வந்து ஏத்துக்கிறான். இப்படியாக சமபுத்தி அப்படிங்கிறது வேணும். அதே போல சமத்துவம் அப்படிங்கறது சொல்றாரு, சமபுத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சம தரிசனம் அப்படிங்கிறது முக்கியம். சம தரிசனம்னா என்னது, எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மா இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கணும். இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஏதோ கடவுளை மட்டும் பார்க்கறது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், நேரா கோயிலுக்கு போறோம், அங்க இருக்கக்கூடிய சுவாமி விக்கிரகத்தை பார்க்கிறோம், ஏதோ கும்பிடுறோம், ஏதோ கேட்டு வந்துடுறோம். இது வந்து ஆன்மீகமே கிடையாது, இதுக்கு பேரு பக்தியே கிடையாது. இங்க நம்ம பார்க்கிறோம், ஒருவன் ஆத்மாவை உணர்ந்துட்டாவே என்ன பண்றான், எல்லாருக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்ப பகவானை உணர்ந்துட்டா என்ன சொல்றது, இங்க சொல்றாரு 20வது ஸ்லோகத்திலிருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும். ஏன் இந்த 5 ஸ்லோகங்களால இந்த சமதர்சனம் எப்படிங்கிறது எப்படி 6 நிலைப்பாடுகள்ல இருக்கு அப்படிங்கிற 6 நிலைப்பாடுகள் ரொம்ப அழகான விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. என்ன இந்த 6 நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது நல்லா கவனமா கேளுங்க. இந்த சமபுத்தி சமதர்சனம் அப்படிங்கிறது 6 நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னது, ந பிரதர்ஷேத் பிரியம் பிராப்ய நோ த்விஜதே பிராப்ய சாப்ரியம் சித புத்திர் அசம்மூடோ பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதஹ அப்படின்னு சொல்றார். என்னது, இந்த நபர் சம தர்சனத்தோட இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, சந்தோஷமான விஷயத்தை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டார். அதே போல அசௌகரியம் வரும்போது அதை பத்தி என்ன பண்ண மாட்டார், பெருசா ஒரி பண்ணிக்க மாட்டார். நல்ல விஷயத்தை வந்தாலும் நல்ல விஷயத்தை எதிர்பார்க்கறதும் கிடையாது. அதே போல அசௌகரியமான துன்பம் வந்தால் அதனால அவர் என்ன பண்றது கிடையாது, பாதிப்படைறது கிடையாது. ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த ஆத்மா தான் உயர்ந்தது அப்படின்ற ஆத்ம ஞானத்தில் இருக்கிறதுனால அவருக்கு இந்த உலகத்தினுடைய இன்ப துன்பங்கள் பெருசா தெரியறது கிடையாது. ஏன்னா அவருக்கு ஆத்மாவுடைய உயர்த்தன்மை தெரிஞ்சிருக்கு. எப்ப ஒருவனுக்கு ஆத்மாவுடைய உயர்த்தன்மை தெரிஞ்சிருச்சோ அப்ப அவனுக்கு இந்த உலகத்தினுடைய இன்ப துன்பங்கள் பெருசா தெரியவே தெரியாது. நம்ம இந்த உதாரணத்தை அடிக்கடி தான் சொல்லிட்டே இருக்கோம். நிறைய முறை இந்த உதாரணம் சொல்லியிருக்கோம். உயர்ந்த சுவை கிடைச்சிருச்சுன்னா தாழ்வு சுவை உனக்கு பெருசா தெரியாது, இன்ப துன்பங்கள் பெருசா தெரியாதுன்னு சொல்லி சொல்றோம். இது முதல் நிலை. இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா, அவருக்கு ஆத்மா உயர்ந்தது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இப்ப அடுத்த நிலையை பத்தி பேசுறாரு. அந்த இரண்டாம் நிலை என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு இன்பமே வந்தாலும் அந்த இன்பத்தினால் அவர் பாதிப்படைறது கிடையாது. முதல் நிலை என்னது? அவர் இன்பத்தை எதிர்பார்க்கறது கிடையாது, துன்பத்தை நினைச்சு கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா அவரு ஆத்ம நிலையில் இருக்கார், ஆத்மாவை நிலை பெற்றிருக்கார், ஆத்மா உயர்ந்தது அப்படின்னு புரிஞ்சிட்டு இருக்கார். நான் தான் ஆத்மா, இந்த ஆத்மா உயர்ந்ததுன்ற புரிதலோட இருக்கார். இரண்டாம் நிலை என்ன அப்படின்னா, அப்படி இன்பம் வந்தாலும் அந்த இன்பத்தினால என்ன பண்றது கிடையாது, அவர் பெருசா பாதிப்படைறது கிடையாது. ஏன் பாதிப்படைறது கிடையாது? ஏன்னா அவர் உயர்ந்த இன்பத்தை ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கார். ஆத்ம இன்பத்தை ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால அவருக்கு இந்த உடல் சார்ந்த இன்பம் பெருசா தெரியறதே கிடையாது. ஒருவன் வந்து கனவுல என்னதான் சந்தோஷமான ஒரு கனவு வந்தாலும் அதை பெருசா பொருட்படுத்தக்கூடாது. ஏன்னா கனவுல வரக்கூடிய இன்பமும் துன்பத்திற்கு தான் சமம். உண்மையில பக்தர்களுக்கு இந்த உலகத்துல வரக்கூடிய இன்பங்களை துன்பமா தான் பாக்குறாங்களே தவிர அது அவங்களுக்கு இன்பமே கிடையாது. சோ இது வந்து அடுத்த நிலையை பத்தி சொல்றார். ஏன்னா அவருக்கு உயர்ந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுனால அவருக்கு இந்த உலக இன்பம் பெருசா பொருட்படல. இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலையை பத்தி பேசுறாரு. அந்த இன்பம் வருது இல்லையா, வரக்கூடிய இன்பத்தையே துன்பமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இது உங்களுக்கு ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கோம். ஒரு பையன் என்ன பண்றான்னா, அவனுக்கு நல்ல ஜூஸ் எல்லாம் பிடிக்கும், ஆப்பிள் ஜூஸ் பிடிக்கும். அந்த ஆப்பிள் ஜூஸ் பிடிக்கிற பையனுக்கு அவங்க அம்மா என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு ஓடும் பொழுது என்ன பண்றாங்கன்னா அந்த ஆப்பிள் ஜூஸை வந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் ஆப்பிள் ஜூஸை ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவான். அவனுக்கு எப்படா சாப்பிட்டு முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக சாப்பிடுவான். ஏன்னா அவன் அங்க போனவே போய் வண்டி ஏறணுமே, அவனோட இலக்கு பெரிய இலக்கா இருக்கு. அப்ப அவனுக்கு உயர்ந்த இலக்கு இருக்கும் பொழுது அவனுக்கு இந்த உலக இன்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உண்மையிலே இன்பமா இல்லாத துன்பமாவே தெரியும். அவன் இந்த இன்பத்தை பெருசா எடுத்துக்கவே மாட்டான்னு சொல்லி சொல்றான்.
இதை கிருஷ்ணர் ரொம்ப அழகான ஸ்லோகத்துல சொல்றாரு. ஏஹி சம்ஸ்பர்ஷடா போகா துக்க யோனைவ ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹா. புதகான்னு சொல்லி சொல்றார். புத்தி உடையவன் ந தேஷு ரமதே, இதுல சந்தோஷத்தை எதிர்பார்க்கறதே கிடையாது. இதுல சந்தோஷத்தை எதிர்பார்க்கறது கிடையாது, இந்த உடல்ல சந்தோஷத்தை எதிர்பார்க்கறதே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். நாம் எல்லாரும் சந்தோஷம் கிடைக்காம ஏமாற்றம் அடைவதற்கு என்ன தெரியுமா காரணம்? இந்த உடம்புல சந்தோஷம் தேடிட்டு இருக்கோம் இல்லையா? நல்ல நல்ல விஷயங்களை பார்க்கறதுனால, கேட்கறதுனால, முகறதுனால, ருச்சிக்கிறதுனால, தொடுறதுனால இந்த உடல் எனக்கு சந்தோஷம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த உடல் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, மாறாக இந்த உடல் எனக்கு துக்கத்தை தான் கொடுக்கும்னு சொல்லி சொல்றார். அதான் இங்க சொல்றாரு, ஏஹி சம்ஸ்பர்ஷதா போகா, இந்த உடலை அனுபவிக்கணும்னு நினைப்பு வந்துட்டாவே துக்கம் ஆரம்பிச்சிடுது. அதான் இங்க சொல்றாரு, துக்க யோனைவ ஏவத்தை, இந்த உடல் உங்களுக்கு என்ன கொடுக்கும்னா துக்கம் மட்டும் தான் சார் கொடுக்கும். இந்த உடம்பு உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கவே கொடுக்காது. பார்க்கறதுக்கு சந்தோஷம் போல தோணலாம், பட் உண்மையில அது சந்தோஷம் கிடையாது. புன புனச்சர்வித சர்வணானா அப்படின்னு பிரகலாத் மகாராஜ் சொல்றார். நம்ம என்ன பண்றோம், மென்றதையே மென்னுக்கிட்டு செஞ்சதையே செஞ்சுக்கிட்டு இதான் சந்தோஷம் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் இந்த உடல் அப்படிங்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆரம்பத்திலையும் மத்தியிலையும் முடிவிலையும் இது ஒரு துன்பத்தை தான் கொடுக்கும். நீங்க எதை வேணா எடுத்துக்கோங்க, எந்த ஒரு சந்தோஷத்தை வேணா எடுத்துக்கோங்க, அந்த சந்தோஷத்தை நாம் பெறணும் அப்படின்ற நினைப்பு வந்துட்டாவே என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டு உழைக்கணும், அதை பெற ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷம் போயிடுச்சுன்னு மறுபடியும் இன்னும் துன்பத்தை கொடுத்து ஆரம்பிச்சிடும். அதான் இங்க சொல்றாரு, இந்த உலக சந்தோஷம் அப்படிங்கிற உண்மையில நம்மளுக்கு சந்தோஷமே கிடையாது. இந்த உலக சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்கு உண்மையில துன்பம் தான். இந்த உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பே நம்மளுக்கு துன்பத்துக்கான காரணமா மாறி போயிடும். நம்ம இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இந்த மாடர்ன் வேர்ல்ட நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. இது சந்தோஷம் கொடுக்கும், அது சந்தோஷம் கொடுக்கும். நம்ம என்ன பண்றோம், நிறைய வாங்கி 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 வச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்றோம், ரொம்ப துன்பத்துல தான் இருக்கும். ஒண்ணுமே இல்லாதப்ப நமக்கு தெரியும், ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு வசதியெல்லாம் கிடையாது. ரொம்ப வீடு பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. எல்லாரும் அட்லீஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, குடும்பத்துல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, பழகிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு போன் அப்படின்னு வந்ததுனால எல்லாரும் போன்லயே இருக்கும், ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறதே கிடையாது, குடும்பத்துல ஒற்றுமை கிடையாது, எல்லாம் பெரிய குழப்பம், பெரிய கஷ்டமா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த உலகத்துல நாம் எந்த அளவுக்கு ஆனந்தமா இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது துன்பத்துக்கான காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நாம் இந்த உலகத்துல வாழ்றது ஆனந்தப்படுவதற்காக கிடையாது. இந்த உலகம் துன்பமயமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போறதுக்கு தான் பகவான் இந்த உலகத்தை படைச்சிருக்கார். சந்தோஷமா இருக்கிறதுக்காக படைக்கல. இது வந்து தற்காலிகமான இடம் தான். இதை அவர் புரிஞ்சுக்கிறார். இதை வந்து மூன்றாவது நிலைன்னு சொல்லி சொல்றாங்க. நான்காவது நிலை என்ன தெரியுமா?
இப்போ ஒருத்தர் வந்து ஆத்மாவை உணர்ந்துட்டாரு. இப்ப நம்மளாம் என்ன பண்றோம், உட்காந்து பகவத்கீதை கேட்கிறோம், ஒரு 18 நாள் கேட்கிறோம். ரிஷிகளை போல என்ன பண்றோம், இங்க 18 நாள் நல்லா கேட்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மா தான் ரொம்ப முக்கியம், ஆன்மீகம் ரொம்ப முக்கியம் புரிஞ்சுக்கிட்டோம். என்ன பண்றோம், தினசரி கிளாஸ்க்கு சரியா வந்துடுறோம். அதே போல இந்த கிளாஸ் நடக்கக்கூடிய சமயத்துல எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடறோம். நிறைய பேர் நான் கேள்விப்பட்டேன், நிறைய பேர் நம்ம டிராவலிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களா, கல்யாணத்துக்கு போறது, அங்க போறது, ஊருக்கு போறது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா பகவத்கீதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியாகம் பண்ண என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உட்காந்து பகவத்கீதை கேட்டுட்டு இருக்காங்க. மற்றதெல்லாம் வேணாம் சார், அதெல்லாம் தற்காலிகமானதெல்லாம் நீங்க போயிட்டு வாங்க சார், அதெல்லாம் ஒண்ணுமே, இது நம்ம எவ்வளவு சந்தோஷமான விஷயமா இருக்கு, பகவத்கீதை கேட்க கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எனக்கு கேட்டா போதும் சார், வெளியில போய் நான் எவ்வளவு சுத்தி வந்தாலும் எனக்கு இந்த திருப்தி கிடைக்காது சார் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இப்ப உட்காந்து பகவத்கீதை எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கேட்டுட்டு இருக்காங்க. 18 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், எல்லாத்தையும் மறந்து போயிடும். மறுபடியும் நம்ம ரொட்டேஷன் சைக்கிள் போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. நான்காவது ஸ்டேஜை பத்தி சொல்றாரு. இது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இறுதி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரைக்கும் என்ன பண்றாரு, இதை பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறார். ஏன்னா நாம் வாழ்க்கையோட இறுதியில பகவானை அடையணும் அப்படின்னா இப்ப இருந்தே பயிற்சி பண்ணணும். நாம் இந்த உலகத்துல எதை சந்தோஷம் நினைக்கிறோமோ அதுதான் பகவான் நம்மளுக்கு அடுத்த பிறவில கொடுப்பார். நீங்க சாப்பாடுதான் சந்தோஷம் நினைச்சீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடக்கூடிய உடம்பு அடுத்த பிறவில கொடுப்பார். நல்லா தூங்குறதா சந்தோஷம் நினைச்சீங்கன்னா நல்லா தூங்கக்கூடிய உடம்பு அடுத்த பிறவில கொடுப்பார். இனப்பெருக்கம் செய்யறதா சந்தோஷம் நினைச்சீங்கன்னா அதற்கான உடம்பை கொடுப்பார். நல்லா உடம்ப பாதுகாக்கணும், நல்லா கட்டு மஸ்தா வச்சுக்கணும், நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு தகுந்த உடம்பு அடுத்தது கொடுக்குறார். நான் பகவானை அடையணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு தகுந்த மோட்சத்திற்கான உடம்பை கொடுக்கிறார். நம்ம தான் யோசிக்கணும், நமக்கு என்ன வேணும் அடுத்த பிறவில. இப்பயே நீங்க முடிவு பண்ணிடலாம். நாம் என்ன பண்ணணும், இப்ப வாழும் பொழுதே நாம என்ன பண்றோம், அடுத்த பிறவிக்கான உடம்பை நம்ம இப்பயே தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நாம் குடும்பத்துல வாழ்ந்துகிட்டே இருக்கணும், ஆனா ஆசை மட்டும் பகவானை அடையணும் அப்படின்ற ஆசையோட இருந்திருக்கணும். உடல் இங்க இருக்கணும், மனசு பகவான் கிட்ட இருக்கணும் இல்லையா? சோ இந்த மாதிரி உடம்பு, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். சோ அதனால இங்க சொல்றாரு, இந்த மனித வாழ்க்கையை நம்ம சரியா உபயோகப்படுத்திக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம இந்த என்ன பண்ணணும், இந்த ஆன்மீக வாழ்க்கையை பயிற்சி பண்ணணும். நாயம் தேக தேகோ பாஜான் விலோகே கஷ்டான் காமான் அர்ஹதி வித்புஜாங்கிரே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபதேவர் சொல்றார். இந்த மனித வாழ்க்கை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மிருகங்களை போல அனுபவிப்பதற்காக கிடையாது. மிருகங்களும் அனுபவிக்குது, ஆனா அவர் சொல்றாரு இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது பிரம்ம சௌக்கியம் துவனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரம்ம சௌக்கியம் அடையணும்னு சொல்லி சொல்றார். நம்ம பொதுவா மக்களை பார்த்தா என்ன கேட்போம், சௌக்கியமா இருக்கீங்களா சார், சௌக்கியமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்போம். இந்த உலகத்துல ஒவ்வொரு சௌக்கியம் வித்தியாசப்படுது. ஒரு நாய்க்கு ஒரு விதமான சௌக்கியம் இருக்கு, ஒரு குரங்குக்கு ஒரு விதமான சௌக்கியம் இருக்கு, ஒரு ஒரு பசுமாட்டிற்கு ஒரு விதமான சௌக்கியம் இருக்கு, ஒரு யானைக்கு ஒரு விதமான சௌக்கியம் இருக்கு. ஆனா நம்முடைய சௌக்கியம் எப்படி தெரியுமா இருக்கணுமா? பிரம்ம சௌக்கியமா இருக்கணுமா? பிரம்ம சௌக்கியம் அப்படின்னா பகவான் எப்படி சந்தோஷமா இருப்பாரோ நாமும் அதை போல சந்தோஷமா இருக்கணுமா? ஆனா நாம என்ன தெரியுமா பண்றோம்? இந்த உலகத்துல ஒரு நாயை போல சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம், ஒரு குரங்கை போல சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம், ஒரு பசுவை போல சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம், ஒரு யானையை போல சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம். மிருகங்களோட நம்ம போட்டி போட்டுட்டு இருக்கோம். நம்முடைய சந்தோஷம் இப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய சந்தோஷம் உயர்ந்த சந்தோஷமா இருக்கணும். சாஸ்திரம் என்னைக்குமே நம்மள துன்பப்படுங்கன்னு சொல்லி சொல்லாது. சாஸ்திரம் என்னைக்குமே நம்மள உயர்ந்த சந்தோஷத்துக்கு வாங்கன்னு தான் சொல்லி சொல்லும். ஒரு உயர்ந்த செல்வந்தனுடைய பையன் என்ன பண்றான் அப்படின்னா, ரோட்ல போய் இருக்கக்கூடிய ரோட்ல இருக்கக்கூடிய கிடக்கிற பொருளை எடுத்து எடுத்து வாயில போட்டுட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து திட்டுறாரு, டேய் ஏன்டா ரோட்ல இருக்கிற பொருளை சாப்பிடுற, குப்பை ஏன்டா சாப்பிடுற, நீ என்னுடைய பையன்டா, உனக்கு நல்ல உள்ள பாரு எவ்வளவு அழகான பாத்திரத்துல தங்க பாத்திரத்துல உனக்கு நல்ல இனிப்பு பலகாரம்லாம் வச்சிருக்க, அதை போய் சாப்பிடுற, குப்பையை போய் சாப்பிடலாமா அப்படின்னு அப்பா திட்டுவார் இல்லையா? அப்பா நம்மளை அதட்டுவார் இல்லையா? எதற்காக? நம்ம மேல இருக்கிற அக்கறையினால். அதே தான் சாஸ்திரம் நம்மளுக்கு பண்ணுது. சாஸ்திரம் நம்மளுக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? நீங்க ஏன் இந்த உலக சந்தோஷம், அற்பமான சந்தோஷத்துக்கு நீங்க ஓடிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு உயர்ந்த சந்தோஷம் பகவானை போல அனுபவிக்கக்கூடிய பிரம்ம சௌக்கியம் இருக்கும்போது நீங்க தாழ்ந்த சந்தோஷத்துக்கு போறீங்கன்னு சொல்லி நம்மளுக்கு சாஸ்திரம் நம்மளுக்கு கைட் பண்ணுது. இது நான்காவது நிலை. ஐந்தாவது நிலை சொல்றாரு. இந்த ஐந்தாவது நிலை வந்தவொடனே என்ன தெரியுமா பண்றாரு அவரு? ஆத்மாவில் மட்டுமே அவருக்கு சந்தோஷம். இந்த ஆன்மீகத்தை தவிர, ஆத்மாவை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. என்னைக்கும் ஆத்மாவில் மட்டும் எப்படி இருக்காரு அவர்? என்னைக்கும் சந்தோஷமா இருக்காரு. உண்மையில் எதுல சந்தோஷம் இருக்கு இந்த உலகத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப தேன் இருக்கு இல்லையா, எதுல இந்த தேன்ல ஸ்வீட் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. எதுல ஸ்வீட்னஸ் இருக்கு? தேன்ல இருக்கா? இல்ல அந்த தேனானது நம்ம நாக்குல படும்போது நாக்குல இருக்கா? இல்ல இந்த நாக்குல பட்டாலுமே கூட நம்முடைய புத்தி இருக்கு இல்லையா, இது இனிப்புன்னு சொல்றாங்க, நம்மளோட புத்தியில இந்த ஸ்வீட்னஸ் இருக்கா? இல்ல நம்முடைய மனசுல இந்த ஸ்வீட்னஸ் தெரியுதா? இது எதுலயுமே கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனுடைய நாக்குல போய் நீங்க தேனை தொட்டு பாருங்க, அவனுக்கு ஸ்வீட்னஸ் தெரியுதா? தெரியவே தெரியாது. அதே போல மனசு ரொம்ப கலக்கமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கலக்கமான மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் அவனுக்கு நீங்க போய் ஏதாவது இனிப்பு கூட கொடுத்துங்க, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏதாவது வாயில் போட்டுட்டு இருப்பான், அவனுக்கு அதுல ஸ்வீட்னஸே தெரியாது. அப்ப இந்த ஸ்வீட்னஸ், இந்த தேனுடைய இனிப்பு எங்க தெரியுமா இருக்கு? ஆத்மாவிலதான் இருக்கு. ஆத்மா இல்லை அப்படின்னா நீங்க தேனை எடுத்து வாயில வச்சாலுமே அதுல கூட இனிப்பு தெரியாது, ஒரு பிணத்துக்கு தெரியாது. அந்த ஆத்மா ஞானம், அந்த ஆத்மாவுக்கு ஞானம் இருக்கிறதுனால அந்த தேனுடைய இனிப்பு அந்த ஆத்மாவுக்கு தெரியுது.
ஆத்மாவிற்கு யார் ஞானம் கொடுக்குறாங்கன்னா பரமாத்மா. பரமாத்மா இல்லாம ஆத்மாவிற்கு ஞானம் வரவே வராது. அப்ப உண்மையான இனிப்பை நம்மளுக்கு காட்டுறதும் அவர்தான், கசப்பையும் காட்டுறதும் அவர்தான். சரி, இப்படி நான் புரிஞ்சுக்கலாம். சரி, என்ன பண்றாரு? இந்த ஐந்தாம் நிலை அப்படிங்கிறது சமதர்சனம் அப்படிங்கிறது. அவர் என்ன பண்றாரு? இந்த ஆத்மாவை பார்க்க ஆரம்பிக்கிறார். இந்த ஆத்மாவில் மட்டுமே சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கிறார். இது ஐந்தாம் நிலை. ஆறாவது நிலை இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. இந்த ஆறாவது நிலை நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் ஆத்மாவை உணர்வதில் ரொம்ப உயர்ந்த நிலைன்னு சொல்லி சொல்றோம். என்ன தெரியுமா அது? நான் ஸ்லோகத்தை படிச்சேன். இது வந்து 3ஆம் அத்தியாயத்துல 25ஆவது ஸ்லோகம். லபந்தே பிரம்ம நிர்வாணம் ரிஷயக்ஷீண கல்மஷாக சின்னத்வைதாயதாத்மான சர்வபூதஹிதே ரதாஹ அப்படின்னு சொல்றார். இவர் என்ன பண்றாரு? தன்னுடைய ஆத்மா பார்க்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய ஆத்மாவில் மட்டும் சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்றாரு? மற்ற எல்லா ஆத்மாக்களையும் பார்த்து எல்லா ஆத்மாக்களுடைய நன்மைக்காக உழைக்க ஆரம்பிக்கிறார். சர்வபூத ஹிதேரதாக அப்படின்னா மற்ற ஆத்மாக்களுடைய மற்றவருடைய நன்மைக்காக உழைக்க ஆரம்பிக்கிறார். இது வந்து சமதர்சனத்தினுடைய உயர்ந்த நிலைன்னு சொல்லி சொல்றார். ஆத்மாவை உணர்ந்ததனுடைய உயர்ந்த நிலை, ஆறாவது நிலை. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஒருவனுக்கு ஆத்மாவை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா ஆன்மீகத்துல உயர்ந்த நிலை தான் என்ன சொல்றோம்? ஆத்மாவை உணர்தல். நான் தான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறது. யார் ஒருவன் நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறானோ அவன் செய்யக்கூடிய உயர்ந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இதுதான் இந்த ஆத்மாவை உணர்ந்ததுக்கான அடையாளம். நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை நீங்க மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சீக்கிரமா ஆத்மாவை உணர்ந்துட முடியும். நம்ம இங்க நிறைய வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா? கர்மத்தை செய்யறது, யோகத்தை செய்யறது இல்லையா? நிறைய வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தோம். கிருஷ்ணர் இங்க என்ன பண்ணாரு? ரொம்ப ரகசியமான ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன வழிமுறை அப்படின்னா, இந்த ஆத்ம ஞானத்தை, இந்த ஆன்மீக விஷயத்தை நீங்க எப்ப மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களோ, ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு புரியுது, அவங்களும் ஆத்மா, அவங்க துன்பப்படுறாங்க, அந்த துன்பத்திற்கான ஒரே ஒரு தீர்வு ஆத்மா உணர்வது மட்டும்தான் அப்படின்ற புத்தியோட நீங்க என்ன பண்றீங்க? சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா? இந்த புரிதலோட நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப சீக்கிரமாவே ஆத்மா உணர்ந்துட முடியும். இது ரொம்ப எளிமையான வழிமுறை. இந்த பிரச்சாரம் சொல்லி சொல்றோம் இல்லையா? பிரச்சாரம் அப்படின்னா மற்றவங்களுக்கு இந்த ஆன்மீக விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறது. இதுதான் ஆத்மாவை உணர்ந்ததனுடைய உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.